Hi friends, எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த குரூப் டூ குரூப் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. இன்னைக்கு ஜூன் இருபது ஜூன் இருபது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. குரூப் டூ குரூப் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு வந்துருச்சு. எல்லாரும் படிக்க தயாரா இருங்க. இப்போ நம்ம இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, எப்போ நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் டைமு அப்படிங்கிறது எல்லாத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Exam டேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபது இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட்டு பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது பதினொன்று ஐம்பத்தொம்போது பிஎம் வரையில நைட் வந்து டைம் இருக்குது. அடுத்து அப்ளிகேஷன் கரெக்ஷன் டைமு அதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு அதுலேருந்து இருபத்தி ஆறு ஏழு வரையிலும் டைம் இருக்குது நமக்கு. ப்ரிலிமினரி exam எப்போ விட்டுருக்காங்க, அதாவது குரூப் டூ குரூப் டிஏக்கு வந்து ப்ரிலிம்ஸு மெயின்ஸு அப்படின்னு ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு முதல்நிலை தேர்வு, அடுத்து முதன்மை தேர்வு. ப்ரிலிம்ஸ் எப்போ அதோட டேட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டரை வரையிலும் exam நடக்கும். பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வந்து குரூப் டூ குரூப் டிஏக்கான ப்ரிலிம்ஸ் exam நடக்கும். அடுத்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கான டேட் வந்து பின்னாடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்னென்ன போஸ்டிங் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ சர்வீஸில் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர்லேருந்து பதிமூணு வேக்கன்சி, டெப்புட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு வேக்கன்சி விட்டுருக்காங்க. ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர்லேருந்து ஒரு அஞ்சு வேக்கன்சி, ப்ராபேஷன் ஆஃபீஸ்லேருந்து ஒன்று, சப் ரிஜிஸ்டர் கிரேடு டூலேருந்து அஞ்சு வேகன்சி விட்டுருக்காங்க. ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் அதுலேருந்து ரெண்டு, அடுத்து ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் ரெண்டு, ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட்லேருந்து பத்தொம்போது வேகன்சி விட்டுருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸ்லேருந்து மூணு வேகன்சி விட்டுருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர்லேருந்து மூணு வேகன்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா லா டிபார்ட்மெண்ட்டு, இது பார்த்தீங்கன்னா T N P S C department. Assistant section officer cum programmer அதுலேருந்து நாலு வேகன்சி. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து விட்டுருக்காங்க. அடுத்து ஃபாரஸ்டர் அதுலேருந்து நூற்றி ஏழு வேகன்சி, இந்த மேலே கூட கூட்ட வாய்ப்பு இருக்குது. ஃபாரஸ்டர்லேருந்து ஏழு வேகன்சி. புரியுதுங்களா? இப்போது நமக்கு வந்து குரூப் டூ ஏக்கான குரூப் டூக்கான நமக்கு என்ன வேகன்சி எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தோம். இப்போ அடுத்து குரூப் டூ ஏவுக்கான குரூப் டூ ஏல நிறைய விட்டுருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கூட்டுறவு சீனியர் இன்ஸ்பெக்டர்லேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கூட்டுறவுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு வேகன்சி. குரூப் டூவில் எத்தனை வேகன்சி? ஐநூற்றி ஏழு. குரூப் டூவில் ஐநூற்றி ஏழு. குரூப் டூ ஏவில் எத்தனை வேகன்சி விட்டுருக்காங்க? குரூப் டூ ஏவில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபது, ஐநூற்றி ஏழு, ஆயிரத்தி எட்நூற்றி இருபது, மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு வேகன்சி விட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு வேகன்சி நம்ம குரூப் டூ குரூப் டூ ஏக்கான வேகன்சி வந்துருக்குது. இது வந்து எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா condition, age limit, group two சர்வீஸ்க்கு எல்லாமே விட்டுருக்காங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து எக்ஸாமினேஷன் மோடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். exam வந்து நம்ம எந்த டைப்பில் எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மொத்தம் எக்ஸாமினேஷன் மோடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓஎம்ஆர் டைப்பு, ப்ரிலிம்ஸ் எல்லாமே ஓஎம்ஆர் டைப்பு. குரூப் டூ ஏவில் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் டைப்பு, ஓஎம்ஆர் டைப்பு மொத்தம் இரநூறு கொஷின், முந்நூறு மார்க்குக்கு மூணு மணி நேரம், முந்நூறு மார்க்குக்கு மூணு மணி நேரம். குரூப் டூக்கும் அதே தான். இப்போ குரூப் டூ மெயின் exam வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும். முந்நூறு மார்க்குக்கு மூணு மணி நேரம் டிகிரி ஸ்டாண்டர்டில் நடக்கும். குரூப் டூ ஏவுக்கு வந்து இங்கே தான்ப்பா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முக்கியமான சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதியிருந்தீங்க, இப்போ அப்ஜெக்டிவ் டைப் மாதிரி இருக்காங்க. ஆனால் exam என்ன மோடுனா computer based test, online exam, computer based test. இதுதான் முக்கியமான ஒரு திருப்பு முனை. Objective type computer based test கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் exam நம்ம வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் காமனாக எல்லாமே உள்ளதான். என்ன விஷயம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா குரூப் டூ வந்து மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் தான். குரூப் டூ ஏ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்பு, ஆனால் அது வந்து ஆன்லைன் exam, ஆன்லைன் எக்ஸாமில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இனி வரக்கூடிய காலங்களில் நல்லா பயன்படுத்தி படித்து பாஸ் ஆகுங்க. group four விட்டுருந்தவங்க பரவாயில்ல, போனது வரையிலும் போகட்டும், இனிமேல் நல்லபடியாக படித்து பாஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள்.